பார்ந்த நவரச கலைக்கூடத்தின் தயாரிப்பில் இருவர் பிளசோ ராய்ஸ்டன் கவி தினேஷ்குமார் ஆகியோரின் இயக்கத்தில் விரைவில் வெளியாகவிருக்கிற நெஞ்சு பொருத்ததில்லையே என்னும் இந்த திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தயாரிப்பாளர்கள் நலச் சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் கலைப்புலி சேகர் இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர் நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றியிருக்கிற தோழர் கிறிசுதாஸ் அவர்களே இணை தயாரிப்பாளர் யோபு சரவணன் அவர்கள நன்றியுரை ஆற்றவிருக்கிற எல் எஸ் சி முரளி மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று வாழ்த்துறை வழங்கி சிறப்பித்திருக்கிற தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் விழுதகை நண்பர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்கள தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் இணை செயலாளர் திருமதி சௌந்தரபாண்டியன் அவர்கள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச்செயலாளர் தம்பி வன்னியரசு அவர்கள திரைப்பட தயாரிப்பாளரும் இயக்குனருமான நண்பர் செந்தூரன் அவர்கள ஊடகவியலாளர் தம்பி முகிலன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று கருத்துறை வழங்கி அமர்ந்திருக்கிற இயக்குனர் ராஜா விக்ரம் அவர்களை தயாரிப்பாளரும் இயக்குனருமான வி ஆர் ஆர் அவர்கள திராவிட ஜனநாயக மக்கள் கட்சியின் மாநில செயலாளர் டாக்டர் பாஸ்கர் அவர்கள நடிகரும் இயக்குனருமான காதல் சுகுமார் அவர்கள இறைக்கவி நாத்தேனியல் அவர்களை திரு கமலக்கண்ணன் அவர்களை திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் கமலக்கண்ணன் அவர்களை மற்றும் திரைப்பட துறையைச் சார்ந்த பல்வேறு துறைகளில் பணியாற்றி கொண்டிருக்கிற ஆளுமைகளை தமிழ்ச் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய தயாரிப்பாளருக்கும் இயக்குனர் இருவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் நேர நெருக்கடிதான் பனிரெண்டு மணிக்கு இன்னொரு நிகழ்வில் நான் பங்கேற்க ஒப்புதல் அளித்திருக்கிறேன் விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு பதற்றத்தில் உங்கள் முன்னால் நிற்கிறேன் நெஞ்சு பொறுக்கது இல்லையே இன்னும் இந்த தலைப்பே திரைப்பட தயாரிப்பாளருக்கும் இயக்குநர்களுக்கும் எத்தகைய சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது தலைப்பை தேர்வு செய்ததிலிருந்தே அவர்கள் சமூக பொறுப்புள்ளவர்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது மகாகவி பாரதி எவ்வளவோ பாடல்களை பாடியிருக்கிறார் தேச தேசிய உணர்ச்சிகளை தோன்றியிருக்கிறார் இன்னும் அவருடைய பாடல்கள் உயிர்ப்போடு இருக்கின்றன அவற்றில் மிகவும் உயிர்ப்பான வரிகளில் ஒன்று நெஞ்சு பொறுக்கதில்லையே இந்த கெட்ட மாந்தரை நினைத்தாலே என்ற இந்த சொற்றொடர்கள் இது மிகவும் புகழ்பெற்ற சொற்றொடர் இலக்கிய தளத்தில் மட்டுமல்ல சமூக தலத்தில் அரசியல் தளத்தில் அனைவரும் அறிந்த ஒரு சொற்றொடர் நிலைகட்ட மாந்தர் என்று அவர் குறிப்பிடுகிறார் பாரதியார் ஆங்கிலத்திலே ஒரு ஸ்டெடி இல்லாதவன் சொல்லுவாங்க எதுலையும் ஸ்டெடியா இருக்க மாட்டான் ஒரு பிடிப்பு இருக்காது ஒரு உறுதிப்பாடு இருக்காது ஒரு நிலையான மனநிலை கொண்டவன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் யாராவது ஒன்று சொன்னால் உடனே அவன் மாறி போயிடுவான் மனசு நாம ஒன்று சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஈல்டாகிடுவான் அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் நிலை கெட்ட மாந்தர் என்று பாரதி சொல்லுகிறார் ஒரு முடிவெடுத்தால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அதை உறுதியாக இருக்க வேண்டும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகிற போது அதற்கேற்ப மாறிவிடக் கூடாது நம்முடைய நிலைப்பாட்டில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அப்படி இல்லை என்றால் அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்களை நிலைகட்ட மாந்தர் என்று நாம் புரிந்து கொள்ளலாம் பாரதி தான் இதை சொல்லுகிறான் தான் சொல்லுகிறான் மானுட உளவியல் இப்படிப்பட்டதாக இருக்கிறதே என்ற வேதனையை வெளிப்படுத்துகிறான் எல்லா தளங்களிலும் இது பொருந்தும் வெறும் சமூக தலத்தில் மட்டுமல்ல மனித இயல்பாக இது இருக்கிறது தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கிறது அதனால்தான் பல்வேறு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள நேரிடுகிறது அப்படி மகாகவி எந்த பொருளில் ஆதங்கப்பட்டாலும் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வரிகளை பதிவு செய்தானோ அதை கொண்டு அதே உணர்வோடு அதே ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சமூக பொறுப்புணர்வோடு இயக்குநர்களும் சரி தயாரிப்பாளரும் சரி ஒன்றாக கூட்டு சேர்ந்து இதை உருவாக்கி இருக்கிறார்கள் இயக்குனர் பேசும்போதும் தயாரிப்பாளர் பேசும்போதும் ஒன்றை சொன்னார்கள் எங்களுக்கு எந்த வணிக நோக்கமும் இல்லை ஒரு படம் எடுத்தாலும் அது சமூகத்திற்கு நலம் பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அது திருசுதாஸ் அவர்களின் ஒப்புதல் வாக்கு மூலம் அதே போல இங்கே ராஜன் பேசுகிற போது சொன்னார் அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதோ கிடைக்கவில்லையோ ஒரு படம் நாங்கள் எடுத்தாலும் அந்த படம் ஒரு சோசியல் மெசேஜ் கன்வே பண்ணக்கூடியதாக இருக்க வேண்டும் சமூகத்திற்கான ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும் அதுதான் எங்களுடைய நோக்கம் என்று அவர் இங்கே தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படு வெளிப்படுத்தினார் ஆக இந்த படத்தை தயாரித்திருப்ப தயாரித்திருக்கக்கூடிய அனைவருமே உருவாக்கி இருக்கக்கூடிய அனைவருமே இதில் ஈடுபட்டு பணியாற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த சமூகத்தில் ஒரு முற்போக்கான மாற்றம் நிகழ வேண்டும் நல்ல மாற்றம் நிகழ வேண்டும் என்கிற ஒரு கவலை இருப்பது வெளிப்படுகிறது இளம் தலைமுறையினருக்கு இப்படிப்பட்ட ஒரு பொறுப்புணர்வு இருப்பது நமக்கு நம்பிக்கையை தருகிறது அதற்காக முதலில் உங்களை நான் பாராட்டுகிறேன் உங்கள் உணர்வுகளையும் உங்களுடைய பொறுப்புணர்வுகளையும் உங்களுடைய பார்வையையும் நான் பாராட்டுகிறேன் அது ஒரு நல்ல கிளியர் மெசேஜ் லவ் என்பது உலகம் முழுவதும் திரைப்படங்களுக்கான ஒரு கருப்பொருள் தமிழ் திரைப்படத்திற்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் எல்லா திரை உலகங்களும் காதலை மையப்படுத்தி பல்லாயிரக்கணக்கான திரைப்படங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன வெளிவந்திருக்கின்றன இன்னும் இன்னும் இது கருப்பொருளாகவே இயங்கிக் கொண்டே இருக்கும் இன்னும் பல ஆயிரம் படங்கள் வந்து கொண்டே இருக்கும் அவ்வளவு பெரிய ரிசோர்ஸ் லவ் என்பது அதை ஒவ்வொரு கோணத்தில் ஒவ்வொருவரும் பார்க்க முடியும் அதற்கு ஒரு மல்டி டைமென்ஷன் இருக்கிறது காலத்திற்கேற்ப அதை வெவ்வேறு கோணங்களில் நாம் பார்க்க முடியும் மக்களிடத்தில் இதை காட்ட முடியும் இவர்கள் அந்த காதலை வணிக பொருளாக பார்க்காமல் சமூக மாற்றத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்த வேண்டும் சமூகத்தில் இருக்கிற யதார்த்த நிலைதான் அதை எப்படி முற்போக்கு பார்வையோடு பொருத்தி மக்களிடத்திலே வெளிப்படுத்துவது காட்டுவது என்ற அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் காதல் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து இருக்கிறது மனித குலத்துக்கு மட்டுமல்ல எல்லா உயிரினங்களிடமும் இருக்கிற ஒரு உணர்வு அது ஒரு எமோஷன் அது ஒரு சென்டிமெண்ட் அது ஒரு இயல்பான பண்பு அது வலிந்து யாராலும் உருவாக்க முடியாது காய் எப்படி கணிகிறது அது ஒரு இயல்பான பண்பு அதுதான் இயங்கியல் அதைப்போல காதல் என்பதும் ஒரு இயங்கியல் பண்பு அது அது ஒரு டயலக்டிக் கேரக்டர் அது யாரும் ஆர்டிஃபிஷியலாக உருவாக்க முடியாது ஒருத்தர் வந்து நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டானாக்கா அவங்க உடனே காதலிக்கப்படுவான்னு அர்த்தம் கிடையாது ஒரு பெண் நல்ல அழகாக தன்னை தோற்றப்படுத்திக் கொள்கிறாள் என்பதனால் அவர்கள் அவளை எல்லோரும் காதலிப்பார்கள் என்று பொருள் அல்ல தோற்றம் அதிலே முக்கியமானதல்ல காதல் என்பது மிகவும் ஆழமான ஒரு உணர்வு நுட்பமான ஒரு உணர்வு அது ஒரு இயங்கியல் பண்பு ஆனால் அது எத்தகைய பிரச்சனைகளை சமூகத்தில் ஏற்படுத்துகிறது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது காதலிக்கிற போது என்ன பிரச்சனைகள் காதலித்த பிறகு திருமணம் நடந்த பிறகு என்னென்ன பிரச்சனைகள் இவை எதன் பின்னணியில் நிகழ்கின்றன இவற்றை நம்மால் தொகுத்து பார்க்க முடியாது நாம் பிரச்சனைகளுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருப்போம் கலைஞர்களால் தான் படைப்பாளர்களால் தான் வெளியிலிருந்து அதை நுட்பமாக கவனித்து அதை எந்த கோணத்தில் மக்களிடத்திலே உருவப்படுத்தி காட்ட முடியும் என்ற ஆற்றல் உண்டு அப்படித்தான் இன்றைக்கு இயக்குநர்கள் இதை போஸ்ட் மேரேஜ் என்கிற அடிப்படையிலே காதலுக்கு பிறகு திருமணத்திற்கு பிறகு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூக பிரச்சனையை மையப்படுத்தி எல்லோரும் ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள் என்றாலும் கூட ஆணவ கொலைகள் குறித்து நாங்கள் ஒரு புதிய கோணத்தில் இதை மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம் அதுதான் இந்த படம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் படம் பார்த்த பிறகுதான் நமக்கு தெரியும் இதை ஆணவ கொலை என்று நாம் சொல்லுகிறோம் ஆங்கிலத்தில் ஹானர் என்று சொல்கிறார்கள் என்பது கௌரவம் என்று தமிழ் படுத்துகிறோம் அதனால் கௌரவ கொலைகள் என்று நீண்ட காலம் சொல்லப்பட்டு வந்தது இதில் என்ன கௌரவம் இருக்கிறது நான் முதன் முதலில் இதை பற்றி எழுதுகிற போது இதை வரட்டு கௌரவ கொலைகள் என்று எழுதினேன் இது கௌரவ கொலைகள் இல்லை வரட்டு கௌரவ கொலைகள் அப்படிதான் நான் எழுதிட்டு இருந்தேன் ஃபால்ஸ் வரட்டுத்தனமான ஒரு கௌரவம் நான் பெற்ற பிள்ளையை விட பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளையை சாதிக்காக சமூகத்திற்காக அவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பானோ ஊர் என்ன சொல்லுமோ என்று உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு ஈகோ பெற்ற பிள்ளையை கூட கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு உந்தி தள்ளுகிறது அந்த கௌரவம் எப்படி சரியான கௌரவமாக இருக்க முடியும் எனவே அது ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் அது வந்து ஒரு வரட்டு கௌரவம் வரட்டு கௌரவத்திற்காக பெற்ற பிள்ளைகளை கூட படுகொலை செய்கிறார்களே என்ற ஒரு வழி நமக்கு இருக்கிறது அதை ஆணவ கொலை என்று இப்போது அழைக்கிறோம் விடுதலைச் சிறுத்தைகளின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இந்த சொல்லாடலை முதலில் பயன்படுத்தினார் இன்றைக்கு எல்லோரும் நாம் பயன்படுத்துகிறோம் ஆணவ கொலை பல வகை இருக்கிறது மெர்சி கிள்ளங்க இருக்கிறது கருணை கொலை இருக்கிறது நூறு வயசாக போச்சு ஆனால் சாக மாட்டேங்கிறார் அவரால் எழுந்திருக்க முடியல படுக்கையிலே மலை ஜலம் கழிக்கிறார் சுத்தம் செய்ய முடியல உணவும் சரியாக உள்வாங்கலை ஆனால் உயிர் கிடக்கு அந்த காலத்தில் இந்த மாதிரி இருக்கிறவங்கள முதுமக்கள் தாழின்னு ஒன்று கண்டுபிடிச்சு பெரிய பானைக்குள்ளே அவங்கள உயிரோட வச்சு அப்படியே மண்ணுக்குள்ளே புதைச்சுவாங்க கருணை அது ஏன்னா அவங்க சாக மாட்டாங்க இயற்கையாக அப்பெல்லாம் இந்த மாதிரி ஊசி போட்டு கொள்றது மருந்து கொடுத்து கொள்றதும் இல்லை இருப்பாங்க ஆனா ஒரு பானைக்குள்ள வச்சு மூடிவாங்க இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல வந்து ஒரு கருவாட்டு காட்டுக்கருவை நாம் சொல்லுவோம் இந்த பக்கத்தில் என்ன சொல்றேன் கல்ல சீம வேலை சீமக்கருவை அந்த அந்த காய அந்த காய அரைச்சி தலையில தடவினாங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அவங்க ஜண்டி மாதிரி பிடிச்சி இறந்துருவாங்க ஏன்னா அவங்க சாக அவங்க சாகு தொண்ணூறு வயசு ஆச்சு நூறு வயசு ஆச்சு ஒன்றுமே பண்ண முடியல அவளை வச்சு பராமரிக்கவும் முடியல சில பேர் வந்து அதை விட ரொம்ப இளம் வயதிலேயே கூட அவங்கள மெயின்டைன் பண்ண முடியாது ஏன்னா மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அவங்களுக்கு வந்து க ரொம்ப டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டா இருப்பாங்க மெயின்டைன் பண்ண முடியாது பராமரிக்க முடியாது அதை மெர்சி கில்லிங் அப்படின்னு சொல்றாங்க கருணை கொலை இது வந்து ஆனர் கில்லிங் மெர்சி கில்லிங் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிறது ஆனர் கில்லிங் என்பது உலகம் முழுவதும் இருக்கிறதா என்றால் முற்போக்கு சிந்தனைகள் வளர்ந்து சமூகத்தில் ஆண் பெண் இருவரும் சமம் என்கிற ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வளர்ந்து இருக்கிற சமூகத்தில் இது கிடையாது ஜெண்டர் ஈக்குவாலிட்டி உள்ள சமூகத்தில் இது கிடையாது ரெண்டு பேரும் படிக்கிறோம் ரெண்டு பேரும் வேலைக்கு போறோம் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம் என்று எந்த சமூகத்தில் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் இருக்கிறதோ அந்த பாகுபாடு இல்லாத சமூகத்தில் ஆணருக்கு லிங்க் கிடையாது இங்க இன்பண்டிசை இருக்கு சிசு கொலை கருவறையிலேயே கொலை செய்யக்கூடிய நிலை இருக்கு வயிற்றுல இருக்கும் போதே அபாஷன் பண்ற நிலை பெண் குழந்தையா இருந்தா பெண் குழந்தைகளை வயிற்றுல இருக்கும் போதே கண்டுபிடிச்சு உணர்றாங்க பிறந்தவுடனேயே கள்ளிப்பால் ஊற்றி படுகொலை செஞ்சிருவாங்க சிசு கொலை சிசு கொலையும் ஆணர் என்கிற இந்த ஆணவ கொலையும் நம்முடைய சமூகத்தின் மிகப்பெரிய களங்கம் மிகப்பெரிய கரை அது இந்த சமூகம் எந்த அளவுக்கு முற்போக்கு சிந்தனை இல்லாமல் இருக்கிறது பழமைவாத சிந்தனைக்குள் மூழ்கி கிடக்கிறது பெண்களை எந்த அளவுக்கு ஒரு சுமையாக கருதுகிறது ஆணாதிக்கம் இந்த அளவுக்கு இங்கே மேலோங்கி இருக்கிறது இது போன்ற மூட நம்பிக்கைகள் எந்த அளவுக்கு இங்கே மலிந்து கிடக்கிறது என்பதற்கு இந்த இரண்டும் சான்று ஆனர் கில்லிங் என்கிற ஆணவ கொலையும் சிசு கொலையும் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன் இந்தியாவில் தான் அதிகம் வேற எங்கே இருக்கிறதா எனக்கு தெரியல நம்முடைய நாட்டில் தான் நம்முடைய தான் இவை இரண்டும் மிக அதிகமாக இன்றும் சாட்சியங்களாக இருக்கின்றன இப்போ இந்த இரண்டையும் நாம் அழித்தொழிக்க வேண்டும் துடை தெரிய வேண்டும் இப்போ ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை இப்ப லவ் சப்ஜெக்டை பேசும்போது லவ் சப்ஜெக்டை பேசுகிற போது இப்போ அவர் அண்ணன் சேகர் ரொம்ப அருமையான ஒரு கருத்தை சொன்னார் எனக்கு நாற்பத்தி நாலு வயசு நான் நாற்பத்தி நாலு வயசுல ஒரு ஹீரோவை நடித்தேன் ஏன் என்னுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து படத்துல கூட என்னை தோற்றப்படுத்தணும் இப்ப நான் வந்து எனக்கு இணையா நடித்த நாயகியை நான் தொடவே இல்லை தாலி கட்டினதோட சரி இது என்னன்னா பெண்களை எப்படி மதிக்கிறோங்கிற ஒரு உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சான்று அந்த அந்த புரிதல் இதுதான் ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கான மிக முக்கியமான ஒரு புள்ளி பெண்களை வெறும் கமாடிட்டியா பார்க்கக்கூடாது ஒரு கமர்ஷியல் கமாடிட்டியா பார்க்கக்கூடாது அவங்கள ரொம்ப செக்ஸியா காட்டி படத்தை நல்லா விடை போக வச்சலாம் அப்படின்னு ஒரு தயாரிப்பாளரோ ஒரு இயக்குனரோ பார்க்க கூடாது கதாநாயகனுக்கு இணையானவர்கள் தான் கதாநாயகிகளும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி உணர்வு தான் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான சென்டிமெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான டிக்னிட்டி சமூகத்தில் இருக்கு அதை வந்து நாம் மதிக்கணும் எந்த சமூகத்தில் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லையோ அந்த சமூகத்தில் இந்த ஆணர் இருக்கும் ஆணவ கொலையும் இருக்கும் சிசு கொலையும் இருக்கும் இப்ப இதை வந்து நம்ம விவாதிக்க வேண்டியிருக்கிறது பேச வேண்டி இருக்கிறது உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டி இருக்கிறது ஏற்கனவே நிறைய பேர் ஆனர் கிள்ளிங்க பத்தி படம் எடுத்துட்டாங்களே மறுபடியும் எதுக்கு இன்னும் இன்னும் நூற்று கணக்கான திரைப்படங்கள் தேவைப்படுகின்றன இதை இந்த உரையாடல்களை நிகழ்த்துவதாக வெவ்வேறு ஆங்கிளில் வெவ்வேறு கோணங்களில் இது வந்து நம்ம பேச வேண்டி இருக்கிறது இதில் என்ன ஏன் இதை வந்து நாம் வந்து வேண்டாம் சொல்கிறோம் இப்போ பெற்றவங்களை கேட்டால் கேட்டால் அவங்க சைட்லருந்து இப்படி திரைப்படங்கள் சொல்கிறவங்க இருக்காங்க நீ பெண்ணை பெற்றுப்பாரு வளர்த்துப்பாரு அப்போ தான் உனக்கு தெரியும் யாரும் அப்படிலாம் நினைச்சி இந்த பெண்ணை காதலிச்சா அவங்க வீட்டு சொத்து அள்ளிக்கிட்டு போகலாம் அந்த பெண்ணை காதலிச்சா சாதியை ஒழிச்சலாம் அப்படிலாம் யாரும் பண்ணுறது கிடையாது அப்படிலாம் பண்ண முடியாது அதெல்லாம் ரொம்ப கற்பிதம் அது கற்பிதம் காதல் இயல்பா தோன்றுகிறது ஆனா அது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் சமூக கட்டமைப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கௌரவம் இங்கே நம்ம பிறக்கிறது முன்னாடியே கட்டமைச்சிருக்கிறாங்க நாம யாரும் விண்ணப்பம் போட்டு இந்த சாதிக்குள்ள இந்த அப்பாவுக்கும் இந்த அம்மாவுக்கும் பிறக்கணும்னு நம்ம பிறக்கல நம்ம ஒரு சிசுவா பிறக்கிறோம் இந்த சமூகம் உத்தரப்படுத்த உடனே ஒரு பிராண்ட் இவன் இந்த ஏரியாவில் பிறந்திருக்கிறான் இவன் என்ன சமூகத்தில் பிறந்திருக்கான் நீ இந்த சமூகம்தான் அவன் விருப்பம் இல்லாமலே அவனுக்கு ஒரு முத்திரை இந்த சமூகம் குத்துகிறது இந்த சாதி என்று முத்திரை குத்துகிறது சாதி தொடர்பான ஒரு கௌரவம் இங்கே ஒரு வரட்டு கௌரவம் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு இப்போ அது உடையாம வந்து இதெல்லாம் தடுக்க முடியாது அவங்களுக்கு ஒரு சோசியல் இன்செக்யூரிட்டி இருக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்க வேலைக்கு போகிறதாலும் குழச்சி பழைக்கக்கூடியவங்களா இருந்தாலும் பக்கத்துல இருக்கிறவங்க அக்கத்துல இருக்கிறவங்க நம்ம குடும்பத்தை கேவலமா பேசுவாங்களே அப்படின்னு அவங்க ஃபீல் பண்றாங்க அவங்க ஏன் பெத்த பிள்ளையை கொள்ள வேண்டிய தேவை இருக்கு ஏன் தேடிட்டு போய் கூலிப்படையை வச்சு கொலை செய்யறாங்க அவங்க மத்தியில உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு பிரம்மை சாதி தொடர்பான சமூகம் தொடர்பான குடும்பம் தொடர்பாக இந்த இந்த சமூகம் ஏற்கனவே ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறது கட்டமைத்து வைத்திருக்கிறது அது அவங்களுக்கு ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் ஒரு பாதுகாப்பற்ற உணர்வை தருகிறது என்னுடைய கௌரவ பிரச்சனை இந்த சாதிக்காரனோட என் பிள்ளை ஓடிட்டா ஒரே சமூகத்துக்குள்ள காதலிச்சு போனா கூட அதை கௌரவ குறைவா நினைப்பாங்க ஒரே சமூகத்துக்குள்ள சாதி மட்டும் கிடையாது ஒரே சமூகத்துக்குள்ள ஒரே சாதிக்குள்ள ஒரே தெருவுக்குள்ளே காதலிச்சு போனா அவனை இழுத்து ஓடிட்டாவ அப்ப கூட அவன் ஓடி அவன் இழுத்து ஓடிட்டான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க சமூகத்தை யதார்த்தமா இருக்கிறதே பெண்களை தான் இழிவா பேசுவாங்க அவனை இழுத்து ஓடிட்டாவ அவங்க வந்து அரேஞ்சு மேரேஜ் இல்லை விருப்பப்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சாதகம் பார்த்து பா பொருத்தம் பார்த்து திருமணம் நடந்தால் தான் மரியாதை சாதகம் பார்க்காம பொருத்தம் பார்க்காம ஒருத்தருக்கு ஒருத்தர் குடும்பத்தை போய் விசாரிக்காம பையனும் பொண்ணும் முடிவு பண்ணிட்டாக்க அவ்வளவு பழியும் பெண் மேலே தான் விழும் ஓடி போயிட்டா ஒருத்தரை எழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டா இது வந்து சாதி விட்டு சாதி தான் நிகழ்வுங்கிற இல்லை ஒரே சமூகத்துக்குள்ளே நிகழும் எனவே இது எதனால் நிகழ்கிறது இந்த சமூகம் நமக்கு ஒரு ஏற்கனவே ஒரு பிரம்மையை இங்கே கட்டமைத்திருக்கிறது இதுதான் உன்னுடைய சமூக கௌரவம் சாதி கௌரவம் உன் குடும்ப கௌரவம் என்ற ஒரு நிலையை இங்கே ஏற்படுத்தியது அந்த அந்த மேல் கட்டுமானம் இருக்கு பாருங்க அந்த சூப்பர்ஃபிஷியல் ஸ்ட்ரக்சர் அந்த மேல் கட்டுமானம் இருக்கு பாருங்க இது வந்து ஒரு கட்டுமானம் தான் இந்த மாதிரி ஒரு பிரமையை உருவாக்கி வைத்திருப்பது இதை தகர்க்க வேண்டுமானால் அடிப்படையில் இருக்கிற இன்னிக்குவாலிட்டி என்கிற சமத்துவ மின்மை என்கிற அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் உடைக்கணும் இது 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 சூப்பர் கிடையாது எது சாதி அடிப்படையிலான பாகுபாடு இருக்கிறதே அது சூப்பர் கிடையாது மேல் கட்டுமானம் இல்லை அது அடிக்கட்டுமானம் இப்ப அது உடையணும்னு சொன்னால் ஐடியாலஜிகளாக நாம் வந்து விவாதிக்க வேண்டிய தேவை இருக்கு எது சரி எது தவறு அப்படிப்பட்ட உரையாடல்களுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அந்த திரைப்படங்களை நாம் பார்க்குறோம் அந்த விஷன் இருக்கிற இயக்குநர்களால் தான் அதை படைக்க முடியும் ஒரு திங்கிங் இருக்கணும் ஒரு முற்போக்கான சிந்தனை இருக்கணும் இருந்தும் கிறிஸ்துதாஸ் இருந்தும் அவர்கள் முற்போக்கான சிந்தனையாளர்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது மதம் கடந்து ஒரு திரு ரகுமான் ஒளிப்பதிவாளர் முஸ்லீம் தயாரிப்பாளர் கிறிஸ்துதாஸ் தினேஷ் கவி தினேஷ் ஒரு அடையாளத்துக்கு சொல்றேன் ஆனால் அவங்கள்ட்ட அது கிடையாது இப்போ நம்ம சொல்ல சொன்னா தான் அது புரியும் அவங்க அப்படி பார்த்து சேர்ந்துக்க மாட்டாங்க இதெல்லாம் எதனால் முடிகிறது நம்மகிட்ட ஒரு நல்ல சிந்தனை ஒரு போக்கான சிந்தனை சமத்துவ சிந்தனை ஜனநாயக சிந்தனை இருப்பதனால்தான் இணைந்து செயல்பட முடிகிறது திரைப்படங்கிறது பல ஆளுமை உள்ளவர்கள் பல திறமை உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒன்று அதுல தயாரிப்பாளர்கள் படக்கூடிய தொல்லையை பற்றி சவுந்தரபாண்டியன் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார் அண்ணன் கலைப்புலி சேகர் அவரும் சொல்லிக் கொண்டிருந்தார் எல்லாம் அவங்களுக்கான சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தான் வேலையை செய்யறாங்க நாங்கள் மொத்தத்தையும் போட்டுட்டு காத்துக்கிட்டு இருக்கணும் அது டிஸ்ட்ரிபியூஷனுக்கு பிறகு எங்களுக்கு கிடைச்சா உண்டு கிடைக்கலனா உண்டு நஷ்டம் ஏற்பட்டாலும் அந்த நஷ்டத்தை ஏற்றுகிறது யாரும் தயார் இல்லை இசையமைப்பாளர்னா அவருக்கு என்ன தொகை கொடுத்துட்றோம் டைரக்டர்னா அவருக்கு என்ன தொகையை கொடுத்துட்றோம் ஹீரோ என்னவோ அவருக்கு கொடுத்துறோம் ஹீரோயின்க்கு எவ்வளவோ கொடுத்துறோம் எல்லாத்துக்கும் போயிருது அதுக்கப்புறம் தான் அவங்க வேலைக்கே வராங்க ஃபீல்டுக்கே வராங்க ஆனால் படம் ரெடியாகி சென்சாருக்கு போய் ரிலீஸ் ஆகி அது டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கி அவங்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் அதுக்கு பிறகுதான் இப்போ இந்த இந்த பிரச்சனையை யார் பேசுறது அப்படின்னு கேட்டார் அதுதான் நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்கு நீங்கள் அதை சொல்லணும் எங்களுக்கு அது தெரியாது டிஎஸ்ஆர் சுபாஷ்ண மாதிரி இந்த எல்லாம் அவர் ரொம்ப அருமையாக சொன்னார் திருவள்ளுவர் படத்தை வந்து பேட்டர்ன் ரைட் பண்ணுற மாதிரி பண்ணணும் நிறைய விஷயங்கள் இன்னும் பேசப்பட வேண்டிய உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது திரைத்துறையில பிற்போக்குவாதிகளின் கை ஓங்கிவிடக்கூடாது சனாதன சக்திகளின் கைகள் ஓங்கிவிடக்கூடாது முற்போக்கான சிந்தனையாளர்கள் வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என கூட சில பேர் கேட்டாங்க உங்களுக்கு இந்த அரசியலுக்கு பொருத்தமே இல்லை நீ ஒரு அரசியல்வாதி மாதிரி தெரியலையே நீங்க இதுக்குள்ள போய் சிக்கனீங்க அப்படின்னு வெல்விஷஸ் ஏன்னா அரசியல் டிபிக்கல் பொலிட்டிஷியன் வந்து எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியும் அந்த அந்த அது சிம்டம்ஸ் உங்கள்கிட்ட தெரியலையே இப்போ நாம் வேடிக்கை பார்க்குறோம்னா இருந்தோம்னா வெறும் சாதியவாதிகளும் மதவாதிகளும் மக்களை இயக்கக்கூடிய சக்திகளும் தான் அரசியலில் வந்து எஞ்சுவாங்க நாம் நுழைய வேண்டியது எல்லா இடங்களிலையும் நம்ம வந்து ஊடுருவ வேண்டியிருக்கிறது அரசியல் தலமாக இருந்தாலும் கலை உலகமாக இருந்தாலும் எல்லா இடங்களிலும் ஜனநாயக சக்திகளின் கைகள் ஓங்க வேண்டும் முற்போக்கு சிந்தனையாளர்கள் இங்கே இயக்குநர்களாக தயாரிப்பாளர்களாக ஒளிப்பதிவாளர்களாக இசையமைப்பாளர்களாக கதாநாயகர்களாக கதாநாயகிகளாக வர வேண்டும் எங்க ஊருக்காரர் தம்பி சுதர்ஷன் திட்டக்குடிக்காரர் முதல் படம் இங்கே இசையமைத்திருக்கிறார் என்று அறிமுகமானார் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் அந்த ஊரில் தான் படிச்சிருக்கேன் எங்கள் ஊர்லேருந்து ஏற்கனவே இன்னொரு லப்பர் பந்துன்னு ஒரு திரைப்படத்தை ஒரு இயக்குனர் உருவாக்கி இருக்கிறார் அவரும் திட்டக்குடிக்காரர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த திரைப்படம் நல்ல சிந்தனை உள்ளவர்களால் உருவாக்கப்பட்டிருப்பதனால் மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெறும் வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன் நெஞ்சார வாழ்த்துகிறேன் இந்த படம் சமூக தலத்திலும் பண்பாட்டு தளத்திலும் அரசியல் தளத்திலும் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நம்பிக்கையோடு வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்